ನಮ್ಮ ಹದಿನೋರು ಮಣಿವರೆಗೆ ಒಂದು ವರೆಕಿ ಪಡಿ ಇರುವತ್ತು ನಾಲ್ಕು ಪುಲಿ ಮೂರು ಏಳು ಸದುವಿದ ವೋಟಿಂಗ್ ನಮ್ಮ ಆಯ್ತು ಇದುವರೆಗೆ ಸೊ ಜಿಲ್ಲೆ ಹೈಯೆಸ್ಟ್ ಟ್ವೆಂಟಿ ಸಿಕ್ಸ್ ಪಾಯಿಂಟ್ ಫೈವ್ ಏಯ್ಟ್ ಚೆನ್ನೈ ಸೆಂಟ್ರಲ್ಲ ಮಿನಿಮಮ್ ಟ್ವೆಂಟಿ ಪಾಯಿಂಟ್ ಜೀರೋ ನೈನ್ವರೆಗೆ ನಮ್ಮ ನಮ್ಮ ಇದುವರೆಗೆ ಪದನೋರು ಮಣಿ இப்போ சமீபத்தில் ஒரு சென்னையில் ஒரு இவிஎம் சென்டரில் அந்த மாதிரி அதை கொஞ்சம் சரியாக ஒர்க் பண்ணல சொல்லி கொடுத்துருந்தாங்க அது உடனடியாக நம்ம இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர்ஸ்லாம் போயிட்டு அட்டன் பண்ணத்தில் ரெண்டு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதான் சொன்னாங்க சார் நம்ம டிஓஸ் டிஓ கிட்டே இது ரிப்போர்ட் கேட்டிருக்கோம் ரெண்டுமே வயசானவங்க இது சொல்லியிருக்காங்க அதில் ஒருத்தர் ஹுவீல் சேரில் வந்திருந்தாங்க இன்னொருத்தர் அப்படி அப்படியே வய அவங்க ஏதோ பிரச்சனை இருந்தது சொல்லியிருக்காங்க ஸோ கா நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையும் நாங்கள் பந்தல் சேர் அதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துல போட்டிருக்கோம் சைடு இல்லைன்னாக்க எதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம் ஸோ அதனாலே கொஞ்சம் சொந்த ஹெல்த் கண்டிஷன்லாம் பார்த்தும் நம்ம வந்து பொறுமையாக ஓட் போடலாம் இன்னும் டைம் இருக்கே ஸோ பார்த்துட்டு போ மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் எல்லா பத்துலையும் இருக்குல்லா சார் மெடிக்கல் ஃபெசிலிட்டி நம்ம எல்லா பூத்தில் ப்ரொவைட் பண்ணதில்லை ஆனால் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம முதலே அலர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ உடனடியாக நம்ம அதை அட்டெண்ட் பண்ணுறதுக்கும் நம்ம எல்லா கிட்டே அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருக்குறோம் எல்லா பேச்சுவார்த்தை மூலமாக அவங்க கிட்டே பேசிட்டு ஓட் போடுற மாதிரி நீங்கள் வேண்டுகோள் சொல்லி சொல்லிடுறோம் ஆ வில்லியங்குடு வில்லியங்குடு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அந்த பை எலெக்ஷனில் செவன்டீன் பாயிண்ட் ஜீரோ நைன் ஒன் செவன் பாயிண்ட் ஜீரோ நைன் செவன்டீன் பாயிண்ட் ஜீரோ நைன் பர்சென்ட் சார் அந்த டைமிங் இல்லை லேட் ஆரம்பிக்கல நம்ம மெஷின் ஏதாவது அதில் கொஞ்சம் டிலே இருந்தால் ரிப்பேர் அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் நம்ம பார்ப்போம் ஜென்ரலாக நம்ம ஆறு மணிக்கு உள்ளே யார் வரிசையாக அந்த நம்ம க்யூவில் நம்ம நின்று அவங்களுக்கு எல்லா சீட்டு கொடுத்துட்டு லாஸ்ட் பர்சன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஓட்டுக்கு அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தி இல்லை ஒரு மேக்ஸிமம் ஒரு இது வரைக்கும் நம்ம இதுபடி ஒரு டென் டு டென் இலவன் அந்த மாதிரி தான் வந்தது அதுவும் நான் அதை பார்த்துட்டு நான் இப்போ கொடுத்துருக்கேன் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் இஸ் ட்வெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் த்ரீ செவன் பர்சன்ட் டூ ஃபோர் பாயிண்ட் த்ரீ செவன் பர்சன்ட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அவங்க அந்த வோட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் போயிட்டு அவங்களோட பேர் பார்த்தா ஒருவேளை அவங்களோட பக்கத்து வேறு ஏதாவது இதில் அவங்க கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஒரு பூத்தில் நம்ம மக்கள் ரீச் பண்ணியிருக்காங்கனாக்கா அது நம்ம பக்கத்து ஓட்டிலே சப்போஸ் ஒரு கம்மியாக ஓட்னு இருந்தால் அந்த இதுக்கும் நம்ம ஷிஃப்ட் பண்ணியிருப்போம் எல்லோரும் புதுசாகவும் நம்ம ஒரு இது ஓப்பன் பண்ணியிருப்போம் நிறைய இடத்துல போட்டிருக்கோம் அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் நம்ம வந்திருந்தோம் அதை பார்க்க சொல்கிறோம் லார்டர் சம்மந்தமாக இதுவரைக்கும் ஒரு விவரம் கூட நம்மக்கிட்ட ஒன்றும் ரிசீவ் ஆகல நான் டிஓஸ் கூட கண்டாக்டில் இருக்கிறேன் அந்த மாதிரி ஒன்றும் சம்பவம் நடக்கல செல்ஃபோன் இன்சைட் த போலிங் பூத் நம்ம அலவுட் கிடையாது நம்ம எப்படி தேவைப்படுமோ அதை நம்ம பார்த்துட்டு என்னென்னா நம்ம ஆறு மணிக்கு உள்ளே யார் வாக்குச்சாடிக்கு வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கு நம்ம சீட் கொடுத்துட்டு ஓட் பண்ணுறதுக்கு அலாப்பண்ணோம் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை சாதாரணமாக ஸோ இந்த மாதிரி கேஸில் நம்ம இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட டைரக்ஷன் ஆறு மணி வரைக்கும் உள்ளே யார் வந்திருந்தா எத்தனை பேர் வந்திருந்தா கூட அந்த லாஸ்ட் பர்சன் ஓட் பண்ண வரைக்கும் நாங்கள் ஓட் அங்கே வெயிட் பண்ணிட்டு ஓட் வாங்க அந்த ஆறு மணிக்கு தான் ஆறு மணிக்கு தான் இஷ்யூ பண்ணுவோம் ஆறு மணிக்கு தான் இஷ்யூ பண்ணுவோம் ஸோ ஒரு மணி வரைக்கும் நம்ம இந்த விவரம் எல்லாம் நம்ம கிட்ட வந்திருக்கேன் போல் டர்ன் அவுட் சதவீதம் டோட்டல் ஃபோர்ட்டி பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் நாற்பது சதவீதம் आलमोस्टी पॉइंट जीरो फाइव पर्सेंट हयस्ट धर्मपुरी फोर्टी फोर पॉइंट जीरो फालोडुरी अंड चल इमुके मिमम तर्टी टू पॉइंट थ्री वन वेट ग्रूप एजूप वैस ना अंत से पारा हैल थू पॉइंट थ्री वन टू

ನೀರು ಬಟ್ ಎಲ್ಲಾ ವಾಕುಡ್ ನಮ್ಮ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ತಮಿಳ್ನಾಟ ಎದ ನೇಚುರಲ್ ಸೈಡ್ ಸರಿ ಎಲ್ಲಕ್ಕ ನಮ್ಮ ಸಾಮಿಯನ್ನ ಇಂದ ಪಟ್ರುಕ ಮಧ್ಯಾನೇ ಕೊ ನಮ್ಮ ಹು ಯಾರು ಸರಿ ಇಲ್ಲೋ ಬರಾಮೆ ನಮ್ಮ ಯಂಗ್ ಪರ್ಸನ್ಸ್ ಎಲ್ಲ ನೆರೆಯಿಂದ ನಲ್ಲ ಅದು ಮಾದಿ ನಾಂ ವೆಂಡುಕೊಳ್ ஏன்னால் கொஞ்சம் வயசானவங்க அதெல்லாம் நமக்கு டைம் இன்னும் இருக்கே ஆறு மணி வரைக்கும் கடைசியாக யார் இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட நம்ம அந்த வாக்குச்சாவடிலே வந்தாவே நம்ம அவங்க சீட் கொடுத்துட்டு ஓட்டு நம்ம வாங்க போகிறோம் அதனால் அந்த மாதிரி நம்ம வாக்காளர்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வர மாதிரி நாங்கள் வேண்டுகொள்கிறோம் ஐயா விலோங்கோடு பை போல் தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஃபோர் பர்சன்ட் ஒன் ஃபோர்

ஸோ பண்ணிவிட்டு எப்பவுமே கொஞ்சம் எப்படி ஸ்மூத்தாக போக மாதிரி பார்க்குறோம் அந்த மாதிரி தகவல் நம்மக்கிட்ட இன்னும் வரல ஸோ அது வந்தால் பார்த்துலாம் நிறைய இடங்கள்லேருந்து ஓட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க நம்ம என்ன இது ரெண்டு மூணு இல்லை அது நம்ம பார்க்கணும் ஒரு ஒரு கேஸில் எப்படி இருக்கும் அதில் நம்ம பார்த்தா தான் தெரியும் இருந்தாலும் நான் திருப்பி அதை வேண்டுகொள்கிறேன் நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் நம்ம எபிக் கார்டில் இருக்கிற நம்பர் போட்டு நம்ம பார்க்கணும் மேபி ஒருவேளை நம்ம பக்கத்து வேறு ஏதோ ஒரு வாக்குச்சாடுக்கு அது ஷிஃப்ட் ஆயிருக்கிற மாதிரியும் வாய்ப்பு இருக்கலாம் கட்டாயப்படுத்துறது எம்சிசி வயலேஷன் ஓட்டு போடுறதுக்கு கட்டாயம் யாருக்குமே நம்ம பண்ண முடியாது அது ஒரு ஏன்னா நம்ம ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும் சில ஓட்டு போட போகும்போது அங்கே வாங்கி பயிர் இல்லாமல் அதிகாரிகள் அனுப்புகிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு நீங்கள் இந்த வருஷம் போடணும் அடுத்த வருஷம் போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகளே பொதுமக்கள்கிட்ட சொல்லுவது எனக்கு இல்லை அந்த மாதிரி ரிப்போர்ட் நம்மகிட்ட வரல பட் அந்த மாதிரியும் யாரும் சொல்லக்கூடாது நேம் வந்து லிஸ்ட்ல இல்லா வந்து நான் ஒரு பூத்ல இருந்தேன் சேனா மட்டை அங்க வந்து ஒரு யங்ஸ்டர் வந்து எபிக் கார்டு இருக்கு ஆனா அவருடைய நம்பர் வந்து அந்த நம்பர் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து அந்த பூத்திலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு வந்து அவங்களுடைய ஓட்டர் நேம் வந்து லிஸ்ட்லயே இல்ல அப்படின்றாங்க ஆனா எபி கார்டு வச்சிருக்காங்க அது எப்படி சார் இது என்ன குழப்பம் அது கேஸ் பை கேஸ் தான் நம்ம செக் பண்ணிணோம் ஒருவேளை நம்ம மூணு கேட்டகரி ஓட்டர்ஸ்க்கு நம்ம வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கப்படுவாங்க அப்சண்ட் ஷிஃப்டட் டேட் இது மூணு கேட்டகரியில் ஏதாவது இருக்கலாம் இன்னொரு என்ன இதில் இல்லைன்னாக்கா இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்குன்னாக்கா நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே போகும்போது இன்னொரு பக்கத்தில் ஒரு வாக்குச்சாவடிக்கும் அந்த ஒரு சில பேர் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுவும் பண்ணியிருப்பாங்க ஸோ அதனால்தான் நான் சொன்னேன் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் அதை நம்ம பார்க்கணும் பார்த்துட்டு அதுக்கு ஒரு சப்போஸ் வேற ஒரு வாக்குச்சாவடியில் இருந்தால் அங்கே நம்ம ஓட் போடலாம் இப்போ மெஷின்ஸ் எல்லாம் ரிப்பேர் மாதிரி அந்த மாதிரி நமக்கு இப்போ தகவல் அவ்வளோ வரல காலையில் தான் ஒரு பத்து பதினொன்று தான் வந்திருந்தது அதுக்கப்புறம் அவ்வளோ ஒன்றும் வரல இப்போ ஸ்மூத்தாக தான் போயிட்டு தேங்க்யூ உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் டமில் பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்